கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை இயேசுவின் நாமத்தினால் நான் வாழ்த்துகிறேன். போன வருஷத்தில் வந்து நாம் ஆதியாகமத்தில் இருந்து வேதத்தை இன்னும் சரியாக தெரியாதவங்க, வாசித்து முடிக்காதவங்க, எனக்கு அது புரியலன்றவங்களுக்காக அதை ஒரு பாகமாக அதை வந்து நான் சுருக்கமாக அதை வந்து நான் ஒரு ஒவ்வொரு ஆதியாகமம், யாத்ராகமம், எண்ணாகமம், உபாகமம் இப்படி ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு புத்தகத்தையும் நான் பாகங்களாக நான் வீடியோவாக நான் வெளியிட்டிருக்கிறேன். அது வந்து அந்த ஆதியாகமத்தினுடைய சுருக்கம், சொல்லப்போனால் ஒரு கதையை போலன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது அதை ஈஸியாக புரியுறது மாதிரி. இப்போது நம்ம அதை அந்த கிறிஸ்மஸ் காலங்கள் அதெல்லாம் வந்த உடனே அந்த ஒரு ரெண்டு மாதங்களாக அது தடைப்பட்டு விட்டது பிரியமானவர்களே. இப்பொழுது மீண்டுமாய் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் எரேமியா புத்தகத்திலிருந்து நாம் மீண்டுமாக நாம் வேதத்தை நாம் அறிய போகிறோம். ஹல்லேலூயா. யாரெல்லாம் வந்து நீங்கள் ஆதியாகமத்தில் இருந்து தொடர்ந்து நீங்கள் பார்த்து கொண்டு வந்தீர்களோ, இப்பொழுது எரேமியா புத்தகத்தில் எரேமியா தீர்க்கதரிசியின் மூலமாய் கர்த்தர் என்ன நமக்கு சொல்லி இருக்கிறார் அப்படின்றத குறித்து நாம் பார்க்க போகிறோம் பிரியமானவர்களே. ஒருவேளை நீங்கள் எனக்கு இது தெரியாதே, இப்போ தான் எனக்கு தெரியும்னா பரவாயில்ல, எல்லா வீடியோவுமே என்னோட சேனலில் அது ஸ்டோர் ஆகி தான் இருக்கும். நீங்கள் தே நீங்கள் வந்து அந்த வீடியோக்குள்ளே போனீங்கன்னா பின்னாடி இருக்கும் ஆதியாகமம் ஒன்று லாஸ்ட்டில் இருக்கும். அப்புறம் ஒன்று ரெண்டு மூணுன்னு பாகம் வரும். அதை நீங்கள் பார்த்து தொடர்ச்சியாய் நீங்கள் வந்து அதை படித்து ப படித்து வேதத்தை புரிந்து கொள்ளுங்கள். வாசிக்கிறது மாத்திரம் இல்லை பிரியமானவர்களே, இந்த இதை கேட்கிறது மாத்திரமல்ல, அடுத்து அந்த ஆதியாகமத்து ஒன்றில் அந்த ஒன்றாவது அதிகாரத்திலிருந்து இந்த அதிகாரம் வரைக்கும் நீங்கள் மறுபடியும் அதை வாசித்தீங்கன்னா ரொம்ப அது வந்து உண்மையிலேயே ரொம்ப நல்லது. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கு எரேமியா தீர்க்கதரிசியை குறித்து நாம் பார்க்கலாம். எரேமியா தீர்க்கதரிசியை ஆண்டவர் அவர் வந்து இல்க்கியாவின் குமாரன், ஆசாரியனாகிய ஒருத்தரோட இல்க்கியாவினுடைய குமாரன். ஆனால் ஆசா இவர் வந்து தீர்க்க தரிசனம் உரைக்கும்படியாக கர்த்தர் இவரை முன்குறித்து இவர் அழைக்கும் போது இவர் சொல்கிறாரு, நான் சிறு பிள்ளையா இருக்கேன், எனக்கு வந்து வாய் பேச தெரியாது, அதாவது எனக்கு வந்து சரியாக பேச்சு வராது, அதனால நீங்கள் வந்து என்னை கூப்பிடாதீங்கன்னு சொல்லுவார். அப்போ ஆண்டவர் சொல்லுவார், உன் வாயிலிருந்து நான் வந்து உன் வாயை தொட்டுட்டு, இவரோட வாயை தொட்டுட்டு இப்போ உன் என் வார்த்தைகளை உன் வாயில் நான் வைக்கிறேன், நீ பேசு அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இன்றைக்கும் பிரியமானவர்களே, நாம் நாம் வந்து ஆலயத்துக்கு போகிறோம், ஒரு பிரசங்கம் கேட்குறோம், ஒரு மெசேஜ் கேட்குறோம், ஒரு சத்தியத்தை நம்ம யார் மூலமாவது கேட்குறோம். அது அவர்கள் மூலமாய் கர்த்தர் உங்களோடு இடை உங்களோடு என்னோடு இடைப்படுகிற ஒரு தருணம். ஹல்லேலூயா. அதை நாம் விசுவாசிக்க வேண்டும்.
அவங்க பே அது ஆலயத்தில் தேவனுடைய வார்த்தைகள் புறப்பட்டு வரும்போது அது நமக்காய் தேவன் அவர் அவங்ககிட்ட இருந்து கர்த்தர் நமக்கு கொடுக்குறாரு அப்படின்றத நம்ம விசுவாசத்தோடு அந்த உணர்வு இருக்கணும். அதாவது யாருக்கு இருக்கும் அப்படின்னா, அந்த ஆவியானவருடைய வழி நடத்துறது இருக்கிறவங்களுக்கு கட்டாயம் இருக்கும். இந்த வார்த்தை எனக்கு தான், என்னோட தான் ஆண்டவர் பேசுகிறாரு அப்படின்னு சொல்லி. ஒவ்வொரு வாரமும் நீங்கள் சபைக்கு போகும்போது நிச்சயமாகவே தேவன் உங்களோடு பேச வேண்டும். அதுதான் உண்மை. அந்த பேசுறதை நீங்கள் வந்து உணரணும். அதுதான் உண்மையான அந்த ஆலயத்தில் நம்ம தொழுது கொள்வதற்கு அர்த்தம். அப்போதான் அந்த சத்தத்தை கேட்டு நம்ம என்ன செய்வோம், அதுக்கு நம்ம கீழ்ப்படிவோம். ஆண்டவர் சொல்லுகிறாரு, இதில் சொல்றாரு, அவர்கள் என் நியாயப்பிரமாணத்தை கேட்டு, அவர்கள் என் சத்தத்தை கேட்டு என் நியாயப்பிரமாணங்களுக்கு செவி கொடுத்தால் நான் அவர்கள் தேவனாயிருப்பேன், அவர்கள் என் ஜனங்களாயிருப்பார்கள்னு சொல்லு அப்படின்றார். அப்புறம் சொல்றாரு, எப்பா இவங்கெல்லாம் முரட்டாட்டம் உள்ள ஜனங்களா போயிட்டாங்க. ஏன்னா ஜீ ரெண்டு தீமைகள் ஜனங்கள் செய்தாங்கன்னு சொல்றாரு. என்ன தீமைகள் ஜனங்கள் செய்தாங்க அப்படின்னா, ஒன்று, ஜீவ தண்ணீரின் ஊற்றாகிய கர்த்தரை என்னை கைவிட்டுட்டாங்க. ரெண்டாவது, வெடிப்புள்ள தொட்டிகளை அவர்கள் தங்களுக்கென்று வெட்டி கொண்டார்கள். அதாவது வெடிப்புள்ள தொட்டி அப்படின்னு சொன்னா கீறல் விழுந்த தொட்டி, அதுல தண்ணி நிற்காதுல்ல, அது போலதான் ஆசீர்வாதம் உங்களுக்கு வரமாட்டேங்குது. ஏன்னா உங்கள் உள்ளத்துல என்னோட என்னோட நியாயப்பிரமாணங்கள் இருக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. இந்த ஜனங்கள் என்ன பண்றாங்கன்னா, நான் எகிப்து தேசத்துல இருந்து நான் அழைத்து வந்தேன், அவ்வளோ அருமையா அவங்கள நான் நடத்தினேன், ஆனா இவங்க எல்லாரும் என்னை விட்டு பின்வாங்கி போயிட்டாங்க. யார் என்னை விட்டு பின்வாங்கி போயிட்டாங்க? என் ஜனங்கள். அதாவது யாரை சொல்றாருன்னா, அந்த இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தி கொண்டு வந்து கானான் தேசத்துக்குள்ள விட்டார் இல்லையா, அதுக்கப்புறம் சந்ததி பெருக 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 ஆண்டவருடைய அந்த அந்த அவருடைய வல்லமைய இவர் தான் கர்த்தன்றதை மறந்துட்டு விட்டுட்டு அவங்க பாகாலையும் வேற வேற விக்கிரகத்தையும் அவங்க வணங்குறதுக்கு போயிடுறாங்க. அப்ப அவர்களை குறித்து ஆண்டவர் அதிக அதிகமாய் வேதனைப்பட்டு இவர்கிட்ட சொல்றாரு, என் என் ஜனங்களுக்கு அறிவு இல்லையா, ஏன் என்னை மறந்தாங்க, என்னை மறக்கிறதுக்கு நான் என்ன நான் செஞ்சேன் அப்படின்னு கேட்கிறாரு. அவர்கள் என்னை மறக்கும்படியாய் நான் என்ன அநியாயத்தை என்னிடத்தில் கண்டார்கள். அது நீங்க படிச்சு பாருங்களேன், அப்படியே வந்து ஆண்டவர் நம்மளோட அப்படியே பேசுவார். அப்போ அவங்க என்ன நான் தப்பு பண்ணேன்னு அவங்க பின்வாங்கி போனாங்க, என்ன தப்பு பண்ணேன் நான், என்ன அக்கிரமத்தை என்னட்ட கண்டாங்க அப்படின்னு கேட்கிறாரு. அப்போ அவர் சொல்றாரு, ஒரு பள்ளத்தாக்கு, தோப்பேத்துன்னு ஒரு பள்ளத்தாக்கு, அதை ஹிம்மான்ற ஒரு மனுஷனோட அது இடம். அப்போ அந்த பள்ளத்தாக்குல அவங்க ஒரு மேடை போட்டு அந்த மேடையில தன் பிள்ளைகளை பலி கொடுத்தாங்களாம், அக்னியில சுட்டெரிச்சாங்களாம். அவங்களுக்கு நல்லது நடக்கணும்னு. இப்ப ராஜாக்கள் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜெயிக்கணும்ல, உடனே பலி செலுத்துறது. ஆண்டவர் அந்த மாதிரி பலியை சொல்லவே இல்லையே.
ஆண்டவர் என்ன சொன்னார்? போஜன பலி, சமாதான பலி, உடன்படிக்கையின் பலி, அதாவது இந்த இதுகளை தானே சொன்னார் அவர். அப்போ இவங்க அதை விட்டு விட்டு வேறு ஒரு மார்க்கத்தை தெரிந்து கொண்டாங்க. தான் பிள்ளைகளை கொண்டுட்டு போய் அக்கினியில பலியிடுறாங்க. நான் கேட்டேனா? அதனால என்ன செய்வாங்களாம், பாபிலோன் ராஜா உன் தேசத்தை வந்து முற்றுகையிடுவாரு. அப்ப என்ன பண்ணுவீங்கன்னா, அவங்க முற்றுகையிடுறதுனால உங்களுக்கு ஆகாரம் கிடைக்காம பஞ்சம் வந்து, இந்த பஞ்சத்துல நீங்க என்ன செய்வீங்கன்னா, அவன் அவன் தான் பிள்ளையினோட மாமிசத்தை சாப்பிடுவீங்க. எத்தனை எத்தனை ஒரு பயங்கரமான செயல் பாருங்க. அது மாத்திரம் இல்லை, அடுத்தவனோட மாமிசத்தையும் சாப்பிடுவீங்க. இதை நான் சொல்லலை, வேதத்துல கர்த்தர் சொல்லுகிறார், அவரே சொல்லுகிறார், எரேமியாவிடம் சொல்லுகிறார். நீ போய் அவங்களுக்கு சொல்லு. ஆனா அவர் சொல்றாரு, அவங்க வணங்கா கழுத்துள்ள ஜனம், அவங்க அதை கேட்க மாட்டாங்க, ஆனாலும் நீ போய் சொல்லு. அப்போ இவர் போய் ஜனங்களை பார்த்து அவர் சொல்லும்போது, பஸ்கூர்ன்றவன் என்ன பண்றான், இவரை பிடிச்சி ஆ தேவனுடைய ஆலயத்துக்குள்ளேயே இருக்கிற ஒரு அறையில கொண்டுட்டு போய் சிறைச்சாலை மாதிரி கொண்டுட்டு போய் காவல் வச்சிடறான். நீ வந்து இப்படி சொல்றியா, ஓஹோ நாங்களாம் இப்போ செத்து போயிடுவோமா? ஏன்னா அவங்களாம் இப்போ நல்லா இருக்கிறாங்கப்பா, அவங்களாம் நல்லா ஆரோக்கியமாக நல்லா சந்தோஷமா இருக்கிறாங்க. அப்போ இவங்க இந்த வார்த்தையை சொன்ன உடனே அவன் என்ன பண்ணுறான், இவனை உள்ள ஜெயிலில் க காவலுக்கு வைக்கிறான். ஆனாலும் பயந்து போய் மறுநாள் காலையில் அவனை காவல்ல இருந்து விடுவிச்சிடறான். அப்போது எரேமியா வந்து சொல்கிறாரு, ஆண்டவரே நான் உண்டாகுன ஒரு நாள் அது வந்து இல்லாமல் போகணும். ஏன்னா ஊழியக்காரர்களுடைய வாழ்க்கையானது மிக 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 கஷ்டமான ஒன்று தான். நீங்கள் பேதுருவை பார்த்தீங்கல்ல, பவுலை பார்த்தீங்கல்ல, எத்தனை மாதிரி சிறைச்சாலை போயிருக்காங்க, எத்தனை வாட்டி நாற்பது அடியில் கசையடி வாங்கினேன்னு சொல்கிறாங்க, ஐந்து முறை கசையடி வாங்கினேன்னு சொல்லுவான் சொல்லுவார். நான் ஐந்து முறை நான் கசையடி வாங்கினேன், நான் ஒன்று நாற்பதுக்கு ஒன்று குறைய முப்பத்தொம்போது முப்பத்தொம்போது முறை முப்பத்தொம்போது முப்பத்தொம்போது அடியா காவலில் போடுறாங்க, சாப்பாடு இல்லாமல் போடுறாங்க, கஷ்டப்படுத்துகிறாங்க. இது எல்லாமே ஆண்டவருடைய பிள்ளைங்களுக்கு உண்டா ஊழியக்காரங்களுக்கு இதுதான் நடக்கும். சொகுசா ஊழியன்றது அது கிடையாது. ஆண்டவர் சொல்றார் இல்லையா, சிலுவை எடுத்துக்கொண்டு என் பின்னால் வராதவன் எனக்கு பாத்திரவான் அல்ல. ஆண்டவர் எப்படி ஊழியம் பண்ணாரு? அவர் அருமையா பிசாசை துரத்தினோடனே என்ன பண்ணாங்க, எப்பா நீ இந்த இடத்த விட்டு போயிருப்பான்றாங்க. உண்மையாய் தீர்க்க தரிசனம், உண்மையாய் தீர்க்க தரிசனம், கர்த்தர் சொல்லுகிற வார்த்தையை சொன்னாங்கன்னா அது வந்து ஜனங்கள் மனம் திரு திரும்பக்கூடிய ஒரு பாவங்களை அறிக்கையிட்டு மனம் திரும்பக்கூடிய ஒரு தீர்க்க தரிசனமாக தான் இருக்கும். உனக்கு நான் அதை நான் கொண்டு வந்துருவேன், இதை நான் கொண்டு வந்துருவேன், உன்னை செழிப்பாக்குருவேன்னு ஆண்டவர் எங்கேயுமே தீர்க்க தரிசனம் சொல்லலை.
இப்படி செய், நான் உனக்கு இதை தர்றேன், இதை பண்ணு, இதை பண்றேன், ஏன் நீ இப்படி போன, இதை செய். இஸ்ரவேலர்கள் என்னுடைய நியாயப்பிரமாணத்தை எப்படி மறந்துட்டாங்கன்னு சொல்றாரு தெரியுமா? ஒரு மணவாட்டி, நல்லா கேளுங்க, ஒரு மணவாட்டி தன் ஆபரணத்தையும், ஒரு பெண்ணானவள் தன் ஆ மணவாட்டி தன் ஆடையையும், ஒரு பெண்ணானவள் தன் ஆபரணத்தையும் மறப்பாளோ? அப்போ ஒரு பெண் அப்படின்னா கையில காதுல கையில காதுல எல்லாம் போட்டுக்கிறது ஆபரணம். காலில் இப்போ கொலுசு போட்டுக்கிடுவாங்க, இடுப்பில் வெட்டியானம் போட்டுக்கிடுவாங்க, நெத்தி சுட்டி போ அதாவது அந்த காலத்தில் வந்து பெண்கள் அலங்காரமாக தான் இருந்தாங்க. அப்போது அது சொல்லுது அப்படி, ஒரு பெண் தன் ஆபரணத்தையும் ஒரு மணவாட்டி தன் ஆடையையும் மறப்பாலோ. கல்யாணம்னாலே பட்டு கல்யாண சேலை தான். இப்போ ஒரு பொண்ணுக்கு வந்து இப்போ முகூர்த்தம் வைக்க போகிறாங்கப்பா, பட்டு சேலையை கட்டுற நேரம் அந்த பட்டு சேலை காணாமல் போச்சு, வேற எதுனாலும் ஒரு சேலையை கட்டிட்டு மணமாட்டையில் வந்து உட்கார முடியுமா? இல்லை இல்லை. அதுதான் அந்த மணவாட்டி தன் ஆடையை மறப்பாலோ. முதல்ல பட்டுச்சேலை தான் முன்னாடி போகும். பட்டுச்சேலை, அந்த தாலி, இந்த சாமாங்க தான் முதல்ல ம கல்யாண இதுக்கு போகும். அப்போ இவங்க மறப்பாலோ. ஆனால் இப்போ இதை முக்கியமாக கவனிங்க. ஆனால் என் ஜனங்களோ எண்ணி முடியாத நாட்களா என்னை மறந்தார்கள். எப்படின்னா கடற்கரையில உள்ள மணலத்தனையாய். அந்த மணலை என்ன முடியுமானா இவங்க என்னை எத்தனை நாள் மறந்துட்டாங்கன்னு க கடவுளுக்கு தெரியுமா? எவ்வளவு ஏக்கத்தோடு சொல்லுகிறார் பாருங்க. பிரியமானவர்களே, நாம் அவரை தேட வேண்டும். பிரியமானவர்களே, நாம் அவரை மறக்கக்கூடாது. அவர் நம்மை மறக்காத தேவன். ஆனா நம்ம அவரை மறந்து பின்வாங்கி போயிட்டோம்னா அவர் ரொம்ப வந்து வேதனைப்படுறார். அவருக்கு அவர் ஜனங்கள் அவரையும் அவருடைய சத்தியத்தையும் நியாயப்பிரமாணங்களையும் இருதயமாகிய அந்த பலகையில எழுதி வச்சு, அதாவது அவர் சொல்றாரு, நீங்க உங்க இருதயத்தை, இந்த எரேமியால தான் சொல்றாரு, நீங்க உங்க இருதயத்தை விருத்த சேதனம் பண்ணி அந்த இருதயத்தின் நுனித்தோலை நீக்கி போட்டு என்னுடைய நியாயப்பிரமாணங்களையும் கற்பனைகளையும் கட்டளைகளையும் அதுல வையுங்க அப்படின்றார். அதுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் பாருங்க. அப்போ நம்ம தேவன் சத்தியத்தை அறிஞ்சாதானே நம்ம வைக்க முடியும். கர்த்தர் என்ன சொல்றாருன்னு தெரியணும்ல. அப்போ இப்போ அவர் அப்படி சொல்லிட்டு இப்படி ஜனங்கள் என்னை மறந்துட்டாங்க, அதனால என்ன ஆகுமா, அவங்க தங்கள் ஆபத்து காலத்தில் வானத்தை நோக்கி அபயமிடும்போது அலறுவாங்களாம். எனக்கு இப்படி வந்துருச்சே, என்னை காப்பாத்தணும்னு சொல்லி அவங்க அபயமிட்டு தேவனை கூப்பிடுவாங்களாம். அப்போ அவர் வந்து அதை கேட்க மாட்டாராம். அது மாத்திரம் இல்ல, நீங்கள் உபவாசித்தாலும் நான் கேட்க மாட்டேன்.
நிறைய பேருக்கு நம்ம காரணம் தெரியும். நம்ம நினைப்போம், ஏன்டா இந்த காரியம் நான் ஏன் இப்படி இருக்கு, ஏன் இதுல வந்து இந்த மாதிரி இருக்கு, நமக்கு புரிய தெரியாத சில தடைகள் நம்ம வாழ்க்கையில இருக்கலாம். அப்போ நம் தேவனுடைய சத்தியத்தை கொண்டு நம்ம ஆராய்ந்து அதை அதை வந்து நம்ம தியானம் பண்ணும்போது கர்த்தர் நமக்கு வெளிப்படுத்துவார். ஓ, இது இதை நீ இப்படி பண்ணு, இதை செய். அதுக்கு நாம் நம்மை ஒப்பு கொடுக்கும்போது தடைகள் தானா விலகிரும். அது வரைக்கும் அவரு, ஏன்னா அவருக்கு அவர் பிள்ளைங்க அவர்கிட்ட போகணும், அதுதான் அவருக்கு ஆசை. என் ஜனங்கள் என் என்ன மறக்கக்கூடாது. அவர் நம்மளை மறக்கலையில. அல்லேலூயா. ஆண்டவர் இவர் பெருக்குமன் ஐயா பாடல் ஒன்று ரொம்ப எனக்கு பிடிக்கும். எனக்கு என் வீட்டுக்காருக்கு எங்கள் கூட இதில் அதாவது மறவாமல் நினைத்தீரையா மனதார நன்றி சொல்வேன். அல்லேலூயா. மறவாமல் நினைத்தீரையா மனதார நன்றி சொல்வேன், என்னை மறவாமல் நினைத்தீரையா மனதார நன்றி சொல்வேன். அவர் நம்மை மறவாம நினைச்சதுனால நாம் மனதார நன்றி சொல்லணும். நாம அவரையும் அவர் சத்தியத்தையும் நம்ம மறக்கக்கூடாது பிரியமானவர்களே. அப்போ எரேமியாவை பார்த்து ஆண்டவர் நீ இதெல்லாம் போய் சொல்லுன்னொடனே அவங்க இவரை காவல் கூட்டத்தில் போட்டது உடனே அவர் வந்து சொல்றாரு, நான் உற்பவித்த நாள் ஆண்டவர்கிட்டையும் கேட்குறாரு, என்னை ஏன் நீங்கள் அனுப்புனீங்க, என்னை ஏன் நீங்கள் இப்படி பண்ணுறீங்க, எனக்கு நான் வந்து என்னோட வேதனை எனக்கு முடியலை, நான் நான் வந்து என்னால் வந்து அதை தாங்க முடியலை. ஏன்னா அவமானப்படுத்துகிறாங்க அவரை, அவரை வேதனைப்படுத்துகிறாங்க. அந்த இதில் யாருமே அவரோட சொல்ல அதான் ஆண்டவரே சொல்லிட்டாரே, அவங்க வணங்கா கழுத்துல தானே அவங்க கேட்க மாட்டாங்க, ஆனாலும் நீ சொல்லுன்றார்ல, அதனாலதான் இவர் சொன்னார். நம்ம கூட நிறைய பேருக்கு ஆண்டவரை பற்றி சொல்லியிருப்போம், ஆனால் அவங்க வணங்கா கழுத்துல தானே கேட்க மாட்டாங்க. ஆனால் பரவாயில்ல, இன்னைக்கு நம்ம சொல்லிட்டோம், நம்ம மேலே அந்த பழி இல்லை. கர்த்தர் வந்து இன்னொரு நாளைக்கு அவங்கள சந்திப்பார் கட்டாயம். நம்ம தொடர்ந்து ஜெபம் பண்ணால் போதும். அப்போது இந்த எரேமியா சொல்றாரு, ஒரு தாய் என்ன வயிற்றுல நான் கருவா உண்டான அந்த நாள் இல்லாம போனா நல்லா இருக்கும். நான் அப்பயும் நான் பிறந்துட்டேன்ல, அப்போ உனக்கு ஒரு ஆம்பளை பிள்ளை பிறந்துட்டான்னு ஒருத்தன் ஓடி வந்து எங்க அப்பாட்ட சொன்னானே, அவன் செத்து போனா நல்லா இருக்கும், அவன் அன்னைக்கே செத்து போயிருக்கணும், எனக்கு வந்து அதை சொல்லாம இருந்திருக்கணும் அந்த செய்தியை. <laughs> எப்படி எல்லாம் புலம்புறாரு பாருங்க. என் தகப்பன் என்னை ஏன் என்னை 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 ஏன் ஆண்மகனா எனக்கு நான் என் தகப்பனுக்கு நான் பிறந்தேன். அதாவது ஒரு தீர்க்கதரிசி இவ்வளவு வேதனையுடன் அவர் பேசுறாருன்னா அப்போ கர் ஜனங்கள் எவ்வளவு கடினம் உள்ளவரா அவரை கஷ்டப்படுத்தியிருப்பாங்க பாருங்க. அதாவது கழுத்துல என்ன செய்வாங்க அவருக்கு, அவர் என்ன சொல்லுவாரு, ஒரு மரத்துல ஒரு இதை போட்டு போ அப்படிம்பாரு.
க நுகத்தை போட்டு போ. அப்புறம் அதை உடச்சி, அவன் என்ன சொல்லுவான், உடச்சி போட்டுருவான். அது இன்னும் இருபதாவது அதிகாரத்துக்கு மேலே வரும். அடுத்து இரும்புல செஞ்சு கொடுப்பாரு. இரும்புல நீ கழுத்தில் போட்டு போ, அதை அவங்க உடைக்கிறாங்களான்னு பார்ப்போம். அதாவது இவர் விட மாட்டார். ஜனங்களும் முடியாதுன்னு சொல்லுவாங்க, இவரும் அவங்கள விட மாட்டார். நீ போ நீ போன்னு இவர் போய் அவங்களுக்கு நீ இதை சொல்லு சொல்லு சொல்லுன்னு சொல்லும் போது இவரோட எண்ணம் எல்லாமே கடைசியில் என்ன இருக்குன்னா, இதில் இருந்து இந்த இந்த எரேமியா ஒன்றாவது அதிகாரத்திலிருந்து இன்றைக்கு நான் இருபதாவது அதிகாரம் வரையில் உங்களுக்கு நான் நான் சொல்லியிருக்கிறேன். நம்ம அதை பைபிள் ப நான் அந்த அந்த சத்தியத்தை அறிந்திருக்கோம். அதிலிருந்து நம்ம தெரிந்து கொண்டது என்ன அப்படின்னு சொன்னால், சத்தியத்தை நாம் தகப்பன் நமக்கு கொடுத்த நியாயப்பிரமாணங்கள், நீதிகள், கற்பனைகள், கட்டளைகளை நாம் ஒவ்வொருவரும் தெரிந்து கொண்டது மாத்திரமல்ல, அதை நாம் பின்பற்ற வேண்டும். அது மாத்திரமல்ல, தரித்திரர்களையும் திக்கற்றவர்களையும் விதவைகளையும் நம்ம மறக்கக்கூடாது. அவர் சொல்றாரு, சத்தியத்தை தேடுறவன் ஒருத்தன் உண்டோன்னு சொல்லி எருசலேமின் வீதிகளிலும் தெருக்களிலும் நீங்க போய் தேடி பார்த்தேங்க, அப்படி கண்டுபிடிச்சா இந்த ஜனங்களை நான் அழிக்கலன்றார். ஹல்லேலூயா. அப்போ ஒருத்தனை நிமித்தமாய் ஒருத்தனாலும் சத்தியத்தை தேடுவார் உண்டோ? இந்த எருசலேமினுடைய தெருவுல போய் பார், வீதியில போய் பார். அப்போ எனக்கு என்னடா வீதி தெரு, வீதின்னு சொல்றது அகலமா இருக்கும், தெருன்றது சின்னது சந்து. அப்போ இதுல எல்லாம் போய் சந்து சந்தா போய் தெரு தெருவா போய் தேடு, சந்து சந்தா போய் தேடு. கர்த்தருடைய சத்தியத்தை தேடுறவன் இருக்கிறானா, தேடுறவன் வாசிக்கிறான் வாசிக்கிறானான்னு போய் பாரு. அப்படி இருந்தால் நான் இதுல இருந்து விடுதலை தர்றேன், இந்த ஜனங்களை நான் அழிக்கல. இல்லைன்னா பாபிலோன் தேசத்துல இவங்க வந்து இவங்களை அடிமையா கொண்டு போய் இந்த ஆசாரியன், ராஜா, பிரபுக்கள், ஜனங்கள் எல்லாரும் அங்க போய் கஷ்டப்படுவாங்க, மிஞ்சிறவன் ஒருத்தன் கூட கிடையாதுன்றார். ஒருத்தன் கூட இல்லை சத்தியத்தை தேடுறவன். பிரியமானவர்களே, இன்று நாம் தெரிந்து கொள்வது என்ன என்றால், நம்ம குடும்பத்துல யாராவது ஒருவராவது சத்தியத்தை தேட வேண்டும். அது தேவனுக்கு பிரியம். பிள்ளைங்க தேடலை, புருஷன் தேடலை, பரவாயில்ல, பெண்களாகிய நம்ம தேடுவோம். இல்லை பெண்ணு தேடலை, சிலர் வந்து ஆண்கள் ரட்சிக்கப்பட்டிருப்பாங்க, பெண்கள் வந்து இன்னும் கடவுளை அறியலைன்னு சொல்லுவாங்க. அவங்க ஆண்கள் தேடட்டும், நல்ல சத்தியத்தை தே- அதை நிமித்தமாய் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். எந்த குடும்பத்துல கணவன், குடும்பம், பிள்ளைகளாய் சத்தியத்தை தேடி தேவனை மகிமைப்படுத்துகிறார்களோ அங்கே கர்த்தருடைய, அதுதான் தேவனுடைய ஆலயம். கர்த்தர் அங்கே மகிமையை பார்க்கலாம். அல்லேலூயா. பாட்டு பாடுறாருல இவர், நானும் என் வீட்டாருமோம் என்றால் கர்த்தரையே சேவிப்போம். யோசுவா சொன்ன வார்த்தை அது. நான் குடும்பமா கர்த்தரை சேவிக்கலைன்னா வேற யாரை போய் சேவிப்பீங்க? அவர் சொல்றாரு, நீங்க கர்த்தரை சேவிக்கலைன்னா யாரை சேவிப்பீங்க? கர்த்தரை சேவிங்க அப்படின்னு யோசுவா சொல்லுவார். அதுபோல பாட்டு கூட உண்டு.
ஜான் ஜெபராஜோட பாட்டு, அது ரொம்ப நல்ல பாட்டு. ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் கற்றுக்கொள்வது சத்தியத்தை நாம் தேடணும். சத்தியத்தை தேடும்போது நமக்கு விடுதலை. ஏன்னா சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் தான் நம்மளை விடுதலையாக்கும். இல்லைன்னா எத்தனை வாக்குத்தத்த வசனங்களை வச்சுக்கிட்டு குடுவோம், இரு நடக்கும் நடக்கும் நடக்கும்னா ஆஹா, நடக்கவே நடக்காது. என்ன இப்படி சொல்றீங்க? அதுதான் உண்மை. அதாவது சும்மா பொய் தீர்க்க தரிசனம்லாம் சொல்லக்கூடாது. இவர் சொல்றாருல, சத்தியத்தை தேடு, சத்தியத்தை தேடு, அப்போ உனக்கு விடுதலை. பயத்தோடு பக்தியோடு தேவனை தேட வேண்டும், தொழுது கொள்ள வேண்டும், சத்தியத்துக்கு நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். இது வந்து எரேமியா தீர்க்கதரிசி அந்த ஒன்றாவதுல இருந்து இருபதாவது வரை நம்ம ரொம்ப பயபக்தியாய் நம்ம பைபிள் வாசிக்கணும். சத்தியத்தை தேடி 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 நான் எதுலையாவது தவறிட்டேனா, எந்த காரியத்தினாலும் நான் செய்யாம விட்டுட்டேனான்னு சொல்லி நம்மை நாம் உணர்ந்து ஆராய வேண்டும். தேவன் சொல்லுகிறதுக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும். அப்போ எதை குறித்தும் நமக்கு பயம் கிடையாது. கர்த்தர் அததன் காலத்தில் அதை நேர்த்தியாய் செய்வார். இன்றைக்கு நாம் எரேமியா தீர்க்கதரிசி மூலமாய் நாம் கற்றுக்கொண்ட பாடத்தை நம் வாழ்க்கையில் நம்ம கடைபிடிப்போம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்னி நீ அடுத்த வீடியோ இருபதுலேருந்து ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும் இருக்குது. அதை நான் ஒரு வீடியோவாக போடுறேன். இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு பாகமாக இருந்தது. அதனால இதை ரொம்ப வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. நான் ரொம்ப தியானம் பண்ணேன் இந்த எரேமியா புஸ்தகத்தை. அவ்வளவு அருமையாக எரேமியா புஸ்தகத்தில் எழுதி இருக்கிறது. ஆம், இது ரொம்ப நம்ம ரொம்ப முக்கியமான ஒரு, ஆனால் ஏசாயாவை ரொம்ப ஆசைப்படுவாங்க எல்லாரும். ஏன் தெரியுமா? அதில் நிறைய வாக்குத்தத்தம். ஆனால் அந்த வாக்குத்தத்தத்தை கர்த்தர் இதில் கூட ஆண்டவர் என்ன சொன்னார் தெரியுமா? நான் வந்து கட்டுவேன், பிடுங்க மாட்டேன்னு ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்துருக்கிறாரு. அப்போ யாரை சொல்றாருன்னா, இந்த ராஜாக்கள் என்னுடைய கற்பனைகளையும் கட்டளைகளையும் தேடி அதை கைப்பிடிச்சாங்கன்னா, கடைப்பிடிச்சாங்கன்னா, அவங்க நான் என்னோட நியாயப்பிரமாணங்களின் படி நடந்தாங்கன்னா, நான் அவங்க ராஜ்யத்தை கட்டுவேன், நான் பிடுங்க மாட்டேன், நான் இடிக்க மாட்டேன் அப்படின்றார். ராஜ்யத்தை பிடுங்கி இன்னொருத்தர்கிட்ட கொடுக்க மாட்டேன், நான் அதை கட்டுவேன். பார்த்தீங்களா? அப்படி சொல்லிட்டு தான் அவர் சொல்லுவார், நான் கட்டுவேன், இடிக்க மாட்டேன். நம்ம என்ன அதை எப்படி ஜெபிச்சுக்கிடுவோம்? குடும்பத்துக்காக ஜெபிச்சுக்கிடுவோம். நான் கட்டுவேன், இடிக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கிறார் ஆண்டவரே, என் குடும்பத்தை கட்டுங்க கட்டுங்க கட்டுங்கன்னு. அதுக்கு முன்னாடி அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு? நியாயப்பிரமாணத்தின் படி அவங்க இருக்கும்போது நான் அவங்கள அழிக்க மாட்டேன்றார். ஹல்லேலூயா. சத்தியத்தை நேசிப்போம், சத்தியம் நம்மளை விடுதலையாக்கும். God bless you.